படையினர் நிலை கொண்டுள்ள தமது காணிகள் விடுவிக்க கோரியும் காணி உறுதிகளை வழங்க கோரியும் வடக்கின் சில பகுதிகளில் இன்றும் போராட்டங்கள் நடைபெற்றன.
ராணுவத்தினர் வசமுள்ள தமது 530 ஏக்கர் காணியை விடுவிக்க கோரி கேப்பாப்பிலவு மக்கள் 33வது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த காணிகளை மீட்கும் வரை இந்த மக்களோ நாங்களோ இந்த போராட்டத்தை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லியும் இந்த மக்களின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நாங்கள் இடம்பெயர்ந்த காலம் துவங்கி இப்படித்தான் ரோட்டு ரோட்டாய் தெரு தெருவாக குந்தி கொண்டிருக்கிறதும் இப்படி சோறு வாங்கி இருந்து சாப்பிட்றதும் இதுதான் எங்களோட வேலையாயிடுச்சு.
நீராவிப்பட்டி பகுதியிலிருந்து 1990ஆம் ஆண்டு வெளியேறிய தமக்கு காணிகள் வழங்கப்பட வேண்டும் என கோரி மூன்றாவது நாளாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர்.
திருப்பியும் வந்து தண்ணி வசதி இல்லை, காணி கலக்க இல்லை. திருப்பியும் வந்து கிஜிராவரத்தில் இரவல் இடத்துல நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு காணி பூமி ஒன்றும் இல்லை.
மீளக்குடி அமர்ந்து 6 வருடமாகிவிட்டது. எங்களுக்கு காணி இல்லாததால எங்களோட 77 குடும்பங்களுக்கு வீட்டு திட்டங்களும் வழங்கப்படவில்லை.
மன்னார் முள்ளிக்குளம் மக்களும் தமது பூர்வீக கிராமத்தை விடுவிக்க கோரி 11வது நாளாக போராடி வருகின்றனர். கடற்படையின் பயிற்சி முகாமாக உள்ள தமது கிராமத்தை விடுவிக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
10 வருஷமா போது இடப்பெயர்வுகளை சந்திச்சு உறவுகளை இழந்து உடமை இழந்து எல்லாவற்றையும் இழந்து இப்ப அனாதைகளாக மலங்காடுல நிற்கதியாகி கிடக்கிறோம். எங்களோட வளமான ஊரை பறிச்சு அவன் வளமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனா எங்களோட ஊர்ல காட்டு வளம், கடல் வளம், தர வளம், எல்லா வளங்களும் வயல் வளங்கள் எல்லாம் நிறைஞ்ச கிராமத்தை விட்டு நாங்க இப்ப செம்மண் காடாய் அந்த மலங்காடுல வனாந்தரத்துல சீவிச்சு கொண்டிருக்கிறோம். கிடைக்கும் மட்டும் நாங்கள் தொடர்ந்து கொண்டே இந்த போராட்டத்தை போராடுறோம்.
கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்கள் 12வது நாளாகவும் இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் 1990ஆம் ஆண்டு குடியேற்றப்பட்ட தமக்கு காணி உரிமை பத்திரங்களை பெற்றுத் தருமாறும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது.
90ஆம் ஆண்டுல இருந்து நாங்கள் இந்த காணிக்குள்ள தான் இருக்கிறோம்.
காணிக்கு ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் எங்களை பேர பிள்ளைங்க வாழணும், எங்களை மாதிரி பிள்ளைங்க வாழக்கூடாது. தயவுசெய்து இந்த காணியை எங்கள் பெற்றுக் கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை காணி பிரச்சினை தொடர்பில் வவுனியாவில் இன்று அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
ඒකෙදී විල්පත්තු ප්‍රශ්නය දිහා බලන්නට ඕනේ ජාතිවාදී අන්දමට නෙවෙයි.
அதில் வில்பத்து பிரச்சனையை பார்க்க வேண்டும், இனவாதமாக அல்ல. அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் 24 மணி நேரத்தில் துரத்தப்பட்டனர். அவ்வாறு துரத்தப்பட்ட அனைவரையும் மீள்குடியேற்ற வேண்டும் என LLRC அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் மீள்குடியேற்றப்பட்டுள்ளனர். மீள்குடியேற்றத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும். கூடிய விரைவில் அவர்களுக்கான இருப்பிடங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும். முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்களுக்கு இருப்பிடங்களை இழந்த தமிழ் மக்களும் உள்ளனர். அந்த இடம் கடந்த காலங்களில் ராணுவ முகாமாக இருந்தது. அந்த தமிழ் மக்களுக்கும் கூடிய விரைவில் அவர்களின் காணிகளை பெற்றுக் கொடுத்து அந்த பிரச்சனையையும் தீர்க்க வேண்டும்.
දීලා ඒ ප්‍රශ්නයත්.